ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையவே பார்க்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கான டிப்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரியான புல்லு மேட்டு வந்து நம்ம அதிகமாக வீட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மேட்டு வந்து அதிகமாக நம்ம வந்து வாஷ் பண்ண முடியாது. தண்ணியில் அடிக்கடி வந்து இதை போட்டு வாஷ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த புல் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஊறிட்டு அப்படியே பிச்சுக்கிட்டு வந்துடும். ஸோ இதோட அழகும் வந்து போயிடும், சீக்கிரத்தில் இது வந்து டேமேஜும் ஆகிடும். அந்த மாதிரி மேட்டு வந்து எப்படி நம்ம ஈஸியாக தண்ணியில் போடாமல் க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் மழை டைம்லலாம் பார்த்திங்கன்னா இதில் வந்து தண்ணி பட்டுச்சுன்னா ஒரு மாதிரியான ஸ்மெல்லும் வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லும் வந்து வராமல் நம்ம தண்ணியிலையும் போடாமல் எப்படி இதில் இருக்கிற மண் எல்லாத்தையுமே ஈஸியாக நம்ம வந்து எடுக்கிறது, அதே மாதிரி அழுக்கு இல்லாமல் வாசனையாக எப்படி மெயின்டைன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் இதுக்கு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்ப சோடா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் எனக்கு எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்குமே தேவையான அளவுக்கு அந்த மேட்டுக்கு மேலே ஃபுல்லாக அந்த மாதிரி வந்து ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துடுங்க. இப்படி ஆப்ப சோடா வந்து நீங்கள் சேர்த்து க்ளீன் பண்ணுறதுனால ஒரு விதமான அந்த ஈர வாடை வந்து வரும் இல்லையா, அது வந்து அதிகமாக மழை காலங்களில் உங்களுக்கு வந்து வரும். அந்த மாதிரியான வாடைகளும் வந்து வராது. அது கூட நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் வரைக்குமே வந்து துணி துவைக்கிற பவுடர் வந்து எது வேணும்னாலும் வந்து சேர்த்துக்கோங்க. துணி துவைக்கிற பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து நார்மலாக நம்ம முகத்துக்கு போடுவோம் இல்லையா, அந்த பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை வந்து இந்த மாதிரி மேட்டுக்கு மேலே கை வச்சு நல்லா இப்படி வந்து தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சி கொடுத்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த இந்த மாதிரி நான் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து தேய்ச்சி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது என்னாகும் அப்படின்னா அதை உள்ளே வந்து பிடிச்சிட்டு இருக்க மண்ணெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய உள்ளுக்குள்ளே போயிட்டு வந்து செட் ஆகி இருக்கும். அந்த மாதிரி மண் நார்மலாக நம்ம அந்த மாதிரி ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணாமல் தரையில் போட்டு அந்த மேட்டை அடித்தோம் அப்படின்னாலும் அந்த மண் வந்து நமக்கு போகாது. இந்த மாதிரி செய்கிறதுனால அந்த மண் எல்லாமே வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து புல் மேட் அப்படிங்கிறதுனால நம்ம கால் வந்து படப்பட என்னாகும் அப்படின்னா அந்த இடம் எல்லாமே ஒரு மாதிரி அமுங்கிட்டே இருக்கும், அதோட அழகும் வந்து போயிடும். ப்ரஷ் போட்டு தேய்க்கிறதுனால அந்த புல் எல்லாமே வந்து ஃபுல்லாக நம்ம வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரியே இருக்கும். இப்போ அந்த மேட்டை வந்து திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி வந்து தட்டி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கை வச்சு எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம தட்டி விட்டுடலாம். இப்படி தட்டும் போது என்னாகும் அப்படின்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற எல்லா மண்ணும் வந்து நமக்கு அழுக்கோடு சேர்ந்து வெளியே வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு வந்து வெளியே வந்திருக்கு பாருங்க. ரொம்பவே ஈஸியாக வந்து கை வலிக்காமல் ரொம்ப நேரம் நம்ம வந்து ஊற வைக்காமல் நம்ம வந்து துவைக்கிற மேட்டுமே வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் ஆகாமல் ரொம்ப சூப்பராக வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. மழை காலத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மேட் இருந்ததுன்னா இப்போ உடனே கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த மண் எல்லாத்தையுமே ஃபுல்லாக நான் வந்து எடுத்துட்டேன் பாருங்கள். எவ்வளோ மண் வந்து வந்திருக்கு, அதுவும் எவ்வளோ அழுக்கோடு வந்து சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளாக டக்குன்னு வந்து ஒரு ஃபிஷ் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்து பொடி சங்கரா நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சங்கராவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு, தனி மிளகாத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் வந்து சேர்த்துருக்கேன், நல்ல கலர் கொடுக்குங்கிறதுக்காக. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பாதி லெமன் ஜூஸ் வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அது எல்லாத்தையும் கலந்து கொடுத்துட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வந்து இந்த மசாலா ஊறுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. நல்லா ஊற ஊற தான் நமக்கு வந்து மீன் ஃப்ரை பண்ணும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே வந்து குழம்பு மிளகாத்தூளும் வந்து மீன் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். வாசமும் சரி டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஆயில் வந்து தேவையான அளவுக்கு ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துருக்கேன். இந்த கருவேப்பிலை வந்து ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறம் அது படபடன்னு வெடிக்கும் போது நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீன் எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துடலாம். இந்த மாதிரி சேர்த்து மீன் வந்து ஃப்ரை பண்ணும்போது செம சூப்பரான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. டேஸ்ட் வந்து ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ண கருவேப்பிலை அந்த மீனோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் வந்து எப்போவுமே ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணலாம் அப்படின்னா ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதிரி குளவியெல்லாம் வந்து கூடு கட்டுறது அப்படிங்கிறது வீடுகளில் அடிக்கடி நம்ம வந்து பார்க்குற ஒரு விஷயம் தான் இல்லையா? ஆனால் எத்தனை பேருக்கு தெரியும் இந்த மாதிரி குளவி கூடு கட்டுச்சு அப்படின்னா அந்த கூட்டுக்குள்ளே வந்து நிறைய புழுக்களை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கும் அப்படிங்கிறது. ஸோ எனக்குமே வந்து தெரியாது இந்த மாதிரி குளவி வந்து கூடு கட்டுச்சு அப்படின்னா அதுக்குள்ளே வந்து புழுக்களை வந்து எடுத்துகிட்டு வந்து வைக்கும் அப்படிங்கிறது எனக்கும் வந்து தெரியாது. ஸோ எங்கள் அப்பா கிட்ட வந்து கேட்கும்போது அப்பா வந்து சொன்னார், அது வந்து கூடு கட்டுது அப்படின்னா அதை உடனே வந்து உடச்சி விட்டுருமா, இல்லைன்னா அதுக்குள்ளே வந்து புழுவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது வந்து நான் அப்படியே நான் விட்டுட்டேன். ஸோ ஒரே ஒரு நாள் தாங்க நான் இது வந்து கிளிப்பிங்ஸ் வந்து எடுக்காமல் விட்டுருந்தேன். ஃபைனலாக அது வந்து என்ன தான் பண்ணுது அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரே நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கூட வந்து கட்டி முடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து ஒன்று ரெண்டு புழுக்கள் வந்து இருந்துச்சு. ஸோ அப்போ தான் எனக்கு வந்து அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த இந்த கூடு வந்து பக்கத்தில் வந்து எடுத்து வச்சு பார்க்கும்போது உள்ளுக்குள்ளே வந்து புழுக்கள் இருந்தது நல்லாவே எனக்கு தெரிஞ்சுது. இதை இப்போ நான் வந்து உடச்சி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்கும். ஸோ எவ்வளோ பேர் வந்து நம்ம அதை கூடு தானே கட்டுது, அது பாட்டுக்கு ஒரு ஓரமாக கட்டிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேர்லெஸ்ஸாக வந்து விட்டுருவோம் இல்லையா? இந்த மாதிரி கூடு கட்டிட்டு அதுக்குள்ளே எதுக்கு இந்த மாதிரி புழுவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வைக்கிது அப்படிங்கிறது சத்தியமாக எனக்கும் இப்போ வரைக்குமே தெரியல. ஸோ இது ஒருவேளை வந்து இந்த புழுவில் இருந்து தான் குளவி வருதானு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் அதுவும் சொல்லுங்கள்.
பார்க்குறதுக்கு ரொம்ப அருவருப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு தடவை இந்த மாதிரி வந்து ஜன்னல் ஓரமாக இந்த இடம் இருக்கிறதுனால எனக்கு வந்து ஜன்னல் பக்கமாக அந்த குளவி வந்து இவ்வளோ கூடு வந்து கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நான் இதெல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சோப்பு தண்ணி போட்டு நல்லா மாப் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் அதில் வந்து திங்ஸ் வந்து வச்சுருந்தேன். அதே மாதிரி இந்த ஜன்னல் பக்கத்தில் ஆல்ரெடி வந்து ஒரு கூடு வந்து கட்ட ஆரம்பிக்கும் போது, இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு கூடு வந்து கட்ட ஆரம்பிச்சது குளவி. அந்த இடத்துல நான் ஒரு ஸ்ப்ரே ஒன்று ரெடி பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து கூடு கட்டவே இல்லை, அப்படியே பாதி கட்டின வாக்கிலே வந்து விட்டுட்டு போயிடுச்சு. ஸோ அந்த ஸ்ப்ரே வந்து எப்படி ரெடி பண்ணி நம்ம வந்து அந்த மாதிரி கூடுகள், அதாவது குளவி வந்து கூடு கட்டுது அப்படின்னா அதில் வந்து நம்ம அந்த ஸ்ப்ரே வந்து தெளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அடுத்து அந்த இடத்துல வந்து அது கூடு கட்டவே கட்டாது. இப்போ அதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு மூணுலேருந்து நாலு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள், அதுக்கப்புறம் ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு மாத்திரை வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு ஃபீவர் மாத்திரை வந்து சேர்த்தேன். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு நாப்தலின் பால், பூச்சி உருண்டைன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கிட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து கொஞ்சமாக கம்ஃபர்ட் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் ஒன்றா சேர்த்து நல்லா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த நாப்தலின் பால்லாம் உங்களுக்கு கரையாமல் இருந்ததுன்னா கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊறும்போது கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அதை வந்து ஃபில்டர் பண்ணிட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு பக்கெட்டில் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் மீதி வந்து ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம வீடுகளில் வந்து இந்த மாதிரி ஜன்னலுக்கு ஸ்க்ரீன்லாம் போட்டிருப்போம் இல்லையா, அது எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துடலாம். இப்படி வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது நமக்கு வந்து பூச்சி தொல்லைகள், அதுக்கப்புறம் கரப்பாம்பூச்சி, பல்லி இந்த மாதிரி தொல்லைகள் வந்து இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி ராத்திரி க்ளீன் பண்ணிவிட்டு, அதாவது உங்களோட சிங்கை வந்து க்ளீன் பண்ணிட்டு படுக்கும்போது இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்க அப்படின்னா அது மூலமாக வர்ற கரப்பாம்பூச்சிகளும் வந்து வராமல் இருக்கும். அதே மாதிரி சிங்குக்கு கீழே வந்து போகிற பைப்லையும் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி குளவி கூடுகள் வந்து இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்துலேயுமே இந்த இந்த ஸ்ப்ரே வந்து அடிச்சு விட்டுருங்க. இப்படி அடிக்கும்போது அது வந்து வரவே வராது. அது மட்டும் இல்லாமல் ஜன்னல் ஓரங்கள்லாம் அடிச்சு விட்டிங்க அப்படின்னா அடுத்து அந்த இடத்துல அது கூடும் கட்டாது. அதுக்கப்புறம் நம்ம பக்கெட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த லிக்விட் கலந்த தண்ணி, அதில் வந்து மாப்பை நல்லா டிப் பண்ணி புழிஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டு செவத்துலலாம் பார்த்திங்க அப்படின்னா மூளைக்கு மூளை அந்த எட்டுக்கால் பூச்சி வந்து கூடு கட்டியிருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி மாப்பு வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா அடுத்து ஒரு மாதம் வரைக்கும் உங்களுக்கு அது வந்து கிட்ட கூட வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அந்த லிக்விட் தண்ணி நம்ம வந்து ஸ்க்ரீன்லலாம் ஸ்ப்ரே பண்ணோம்ல, நிறைய பேர் நினைப்பீங்க ஸ்மெல் வந்து வருமா அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஸ்மெல்லும் வந்து வராது. நம்ம அதனால தான் கம்ஃபர்ட் வந்து சேர்த்துருக்கோம். அந்த லிக்விட் வந்து சேர்த்து அந்த குளவி கூட்டிலலாம் ஸ்ப்ரே பண்ணும்போதும் நமக்கு வந்து அந்த வாசனைக்கு அந்த குளவிகள் வந்து கூடு கட்டாது. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.